உறவுகளை, நாம் கடலுக்கு போயிட்டு தான் இருக்கோம். நிறைய போட்டுகளெல்லாம் அங்கே அங்கே அங்கெல்லாம் இருக்காங்க. அதிகமாக மீன் ஒன்றும் கிடைக்கல. நம்ம சின்ன போட்டு இந்த பக்கம் இருக்குது. நம்மளோட பெரிய போட், புதிய போட்டு இது இந்த ட்ரிப் தான் வந்திருக்கு. பெரிய போட்டு இந்த பக்கம் கட்டி போட்டிருக்கு. அப்புறமா சமையல் வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. நம்மளோட உறவுகள் சமைச்சிட்டு இருக்காங்க. அருமையாக மீன் பொரிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் சோறு இந்த பக்கமாக வெந்துட்டுருக்கு. அதிகமாக மீன் ஒன்றும் கிடைக்கல. இன்னைக்குள்ள சமையலுக்குள்ள மீன் தான் கிடைச்சது. பாருங்கள், கறி குழம்பெல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறமா இன்னொரு சட்டியில் வச்சுருக்காங்க. நம்ம பங்களாதேஷ் குழம்பு பயங்கரமாக இருக்கும். நாங்கள் சாப்பிட்றதுக்கு தான் அது. அப்புறம் நாம் அப்புறம் என்ன பார்க்குறோன்னா, நாம் ஒரு தெரச்சி மீன் தான் கிடச்சிது. தெரச்சி மீன் அவங்க அதிகமாக எடுக்க மாட்டாங்க. அதனால் நாம் அதை குழம்பு வைக்கிறதுக்காக வெட்டி ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். வெட்ட தான் போகிறோம். அருமையான தெரிச்சி மீன் தான், திருக்கை மீன், ரொம்ப சுவையான மீன் தான். நாம் இதை வெட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நம்ம கடலில் இருக்கும்போது பெருசாக சமைக்கிறதெல்லாம் இல்லை, அவங்க தான் சமைப்பாங்க. சமைச்சிட்டு இருக்காங்க. கறிக்கு போன பிறகு சமைக்கிறதுக்காக தான் நாம் அதை வெட்டி வைக்க போகிறோம். ஓகே உறவுகளை, நான் மீனை வெட்ட போகிறேன். நம்மளோட உறவுகளெல்லாம் பார்க்குறதுக்காக தான் இந்த காணொளி. ஓகே உறவுகளை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே உறவுகளை, பாய்.